பிடிக்கவே பிடிக்காது.
ஏய் பாப்பா,
டேய், யார பத்து பாப்பான்னு அடா அற போட்ட உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு தள்ளிடுவேன்.
அரை போட்ட. நான் அரை போட்டேன்னா நீ முழு போட்ட.
டேய், யார பத்து போட்டேன்ற புட்டுற மாதிரி புட்டு புட்டு தள்ளுவேன்.
வெண்டைக்கா புட்டு சும்மா வைக்காத.
என்ன பண்ண தள்ளுற
காஞ்சிபுரம் பஜாருக்கு லோடு ஏத்து.
ஏத்துற?
உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், நான் பொல்லாதவன், நீ தாங்க மாட்ட.
உம்மா அதுல முக்கியமான உம்மால மூக்குல பூரா விட்டுடுவேன். ஏய் அடிங்கம்மா சப்ப, உம்மள வாடி சப்ப.
ஆ? ஏய், யார பத்தி தப்புன்ற?
சைலன், இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார்.